ஞான் பிரகாஷன் மலையாள மொழியில் 2018 வெளிவந்த படம். சத்யன் அந்திக்காடு இயக்கினார். படத்தின் திரைக்கதையை ஸ்ரீனிவாசன் எழுதினார். பஹத் பாசில், நிகிலா விமல், ஸ்ரீனிவாசன், அஞ்சு குரியன், தேவிகா சஞ்சய், KPAC Lalitha போன்றோர் நடித்தனர். 131 நிமிடங்கள் ஓடக்கூடிய படம். நகைச்சுவை பிளஸ் குடும்பத் திரைப்படம். PR Akash தன்னை பிரகாஷன் என அழைக்க விரும்புகிறான். பரம்பரையாக வேலை செய்யும் நர்ஸாக உள்ள வாழ்க்கையை விரும்பாமல் வெளிநாட்டில் செல்வாக்குடன் வாழும் கனவில் உயிர் வாழ்கிறான். தன்னுடைய பழைய காதலியான சலோமி ஜெர்மனியில் வேலை பெறுவதை அறிந்தவுடன் அவளை காதலிக்கிறது போல் நடித்து வெளிநாட்டிற்குப் போக முயலுகிறான். ஆனால் இந்நோக்கம் தோல்வியடைய ஒரு குழந்தையை பராமரிக்கும் வேலை செய்வதற்காக வாழ்க்கையை மாற்றிக் கொள்கிறான். இங்குதான் அவன் உண்மையான மனிதநேயத்தை, மனதை, நேர்மையையும் உணர்கிறான். பஹத் பாசில் ஆகாஷ் பிரகாஷன் எனும் கேரக்டரில் தன்னம்பிக்கையுடன் நடித்து ரசிகர்களின் மனதில் நிறைந்துள்ளார். தேவிகா சஞ்சய் குழந்தை பாத்திரமாகவும் கதையின் மனசாட்சியாகவும் நடித்திருக்கிறார். ஸ்ரீனிவாசன் வழக்கம் போல் நுட்பமான நகைச்சுவையை கொண்டு வந்திருக்கிறார். முக்கியமான அம்சங்கள்: வெளிநாட்டு கனவுகளை எதிர்க்கும் நிஜ வாழ்க்கையின் வரிகளை சொன்ன படம். பஹத் பாசிலின் இயல்பான நடிப்பில் சத்யன் அந்திக்காட்டின் இயக்கத்தில் பழைய நுணுக்கங்கள் கொண்ட பாரம்பரிய குடும்பக் கதை ஷான் ரஹ்மானின் இசை படத்தோடு இணைந்துள்ளது. இந்த படம் கூறிய மேசேஜ என்னவென்றால், வாழ்க்கையில் பணம் அல்ல, மனிதநேயம் முக்கியம் என்பதைக் கூறுகிறது. ஒரு சாதாரண மனிதனின் பயணத்தை நையாண்டியுடன் சொல்லும் திரைப்படம். மலையாள சினிமாவில் அதிக வசூல் செய்த திரைப்படங்களில் ஒன்று. 52 கோடி வரை சம்பாதித்தது. குடும்ப ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு பெற்றது. சாயிமா 2019 விருதுகளில் சிறந்த இயக்குநருக்கான விருதை சத்யன் அந்திக்காடு வாங்கினார். ஞான் பிரகாஷன் என்பது நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் சுயநலத்தையும் பிறகு பிறருக்காக வாழும் மனதையும் மையமாகக் கொண்டு உருவாக்கப்பட்ட படம். இது நகைச்சுவையுடன் சமூக சிந்தனையை நமக்கு தரும் சிறந்த குடும்ப படமாகும்.